இந்த செய்தியை வழங்குவோர் பிரம்ம முகூர்த்த மேட்ரிமோனி. இங்கே கொடுக்கப்பட்டுள்ள Sony WH-1000XM6 என்பது தொழில்முறை தரத்தில் வடிவமைக்கப்பட்ட ஒரு அதிநவீன வயர்லெஸ் நாய்ஸ் கேன்சலிங் ஹெட்ஃபோன் ஆகும். இது சோனி நிறுவனத்தின் மிகச்சிறந்த பிரீமியம் வரிசையில் வரும் மாடல் என்பதால், ஆடியோ அனுபவம், வசதிகள் மற்றும் தொழில்நுட்பம் ஆகியவை அனைத்தும் மிக உயர்ந்த தரத்தில் உள்ளன. கீழே வியாபார நோக்கில் விரிவாக விளக்கம் தரப்பட்டுள்ளது. பொருளின் பெயர் Sony WH-1000XM6, the best wireless noise cancelling headphones Black. முக்கிய அம்சங்கள், Key features. HD noise cancelling processor QN3. Sony இன் புதிய தலைமுறை QN3 processor வெளிப்புற சத்தத்தை கணக்கிட்டு அதனை துல்லியமாக தடுக்கிறது. பயணங்கள், அலுவலகம் அல்லது வீட்டு சூழலில் கூட முழுமையான அமைதியான கேட்கும் அனுபவத்தை வழங்குகிறது. 12 உயர்தர மைக்ரோஃபோன்கள், 12 மைக்ரோஃபோன்ஸ். ஒவ்வொரு காதுப்புறத்திலும் 6 மைக்ரோஃபோன்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இது சிறந்த வாய்ஸ் கிளாரிட்டி மற்றும் பேக்ரவுண்ட் நாய்ஸ் சப்ரெஷன் ஐ வழங்குகிறது. கால் மற்றும் குரல் பதிவு இரண்டிற்கும் ஸ்டுடியோ தரத்தில் ஒலியை கிடைக்கச் செய்கிறது. அடாப்டிவ் நாய்ஸ் கேன்சலிங் ஆப்டிமைசர் உங்கள் சுற்றுச்சூழல், இயக்கம் மற்றும் காற்றழுத்தத்தை அடிப்படையாகக் கொண்டு தானாகவே சத்தநீக்கம் அளவை மாற்றுகிறது. விமான பயணங்கள், ரயில் மற்றும் தெருவில் நடக்கும் போதும் சத்தத்தை சரியாக குறைக்கும். Studio quality sound. Sony's engineers மூலம் மாஸ்டர்ட் சவுண்ட் இசை, திரைப்படங்கள் மற்றும் பாட்காஸ்ட்களுக்காக சமநிலைப்படுத்தப்பட்டுள்ளது. ஹை ரெசல்யூஷன் ஆடியோ மற்றும் LDAC codec ஆதரவு மூலம் ஒலி முழுமையாக துல்லியமாகவும் இயல்பாகவும் கேட்கிறது. ப்ளூடூத் 5.4 மற்றும் மல்டி பாயிண்ட் கனெக்டிவிட்டி. இரண்டு சாதனங்களை ஒரே நேரத்தில் இணைக்க முடியும், எடுத்துக்காட்டாக லாப்டாப் மற்றும் மொபைல். தாமதமில்லாத லோ லேட்டன்சி மற்றும் வேகமான இணைப்பு. கம்ஃபோர்ட் மற்றும் design. Ultra soft ear cushions மற்றும் லைட் வெயிட் ஃப்ரேம் நீண்ட நேரம் அணிந்தாலும் சோர்வில்லாமல் இருக்கும். ஃபோல்டபிள் டிசைன் எளிதில் எடுத்துச் செல்லக்கூடியது. பேட்டரி பேக்கப் ஒரே சார்ஜில் 30 மணி நேரம் வரை தொடர்ந்து இசை கேட்கலாம். குவிக் சார்ஜ் 10 நிமிட சார்ஜில் 5 மணி நேரம் playback. Smart touch control. Ear cup மீது ஜெஸ்டர் மூலம் play, pause, volume control, track change எல்லாம் செய்யலாம். Voice assistant, Google Assistant, Alexa, Siri ஆதரவு உள்ளது. வியாபாரத்திற்கான முக்கிய நன்மைகள். டார்கெட் கஸ்டமர்ஸ் தொழில்முறை இசை தயாரிப்பாளர்கள், content creators, frequent travelers, office professionals.
Selling point: world class noise cancellation கூட்டல் ஸ்டுடியோ கிரேட் சவுண்ட் கூட்டல் AI optimization. Pricing range: premium segment, உயர்நிலை வாடிக்கையாளர்களை ஈர்க்கும் வகையில். Upsell opportunities: Sony Walkman, Bluetooth transmitter, headphone stand போன்ற accessories உடன் பண்டில் ஆக விற்கலாம். Marketing line: Hear the future, not the noise. Sony WH-1000XM6. Engineered for silence, mastered for sound. பெட்டியில் உள்ளவை. Box contents: Sony WH-1000XM6 headphone. Carrying case. Type C charging cable. Audio cable 3.5 mm. User manual. சுருக்கமாக, Sony WH-1000XM6 என்பது தொழில்நுட்பம், வசதி மற்றும் ஒலி தரம் ஆகியவற்றில் ஒருங்கிணைந்த, சந்தையில் முன்னணி தரமான ஹெட்போன் ஆகும். இது ஒரு சாதாரண ஹெட்போன் அல்ல, இது ஒரு ப்ரொஃபஷனல் சவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த பொருளை வாங்க விரும்பினால் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி வாங்கிக் கொள்ளவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் Affizon marketing குழு. நன்றி, வணக்கம். இந்த செய்தியை வழங்கியவர் பிரம்ம முகூர்த்த மேட்ரிமோனி.